குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ மூன்று வருடத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற முறையில் அந்த சட்டத்திலேயே இடம் இருக்கும்போது அது மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும் அதை முறையாக மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றி அமைக்கிறாங்களா, இல்லைன்னா சில இடங்களில் மாற்றி அமைக்கிறது சில இடங்களில் விடுறது அப்படின்ற மாதிரி?
கிடையவே இல்லை, இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். அது மாநில அரசாகட்டும் மத்திய அரசாகட்டும் ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான நிலை தான். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மத்திய அரசு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் மினிமம் வேஜஸ் தான் எல்லா குறைந்தபட்ச ஊதியம் தான் எல்லா இடங்கள்லையும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த சட்டத்தை, அதாவது குறைந்தபட்ச ஊதியத்தை மாற்றி அமைத்தார்கள். அடிப்படை ஊதியம் முன்னாடி வந்து முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் என்பது இருந்தது. இதுக்கு பிறகு ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபாயாக அடிப்படை சம்பளம் என்பது ரெண்டாயிரத்தி பதினேழுல உயர்த்தப்பட்டது. அது கேட்டகரிஸும் மாற்றி எல்லா, அதாவது என்னென்ன வகைக்கான விஷயம் என்பதையும் அதை வரையறைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு முடிஞ்சு நீங்க சொல்வது படி இரண்டாயிரத்தி இருபதுல வந்திருக்கணும், மாற்றப்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரணும், மாற்றப்படலை. இன்னைய தேதி வரைக்கும் மாற்றப்படலை. அதே ஐநூத்தி இருபத்தி மூணு ரூபா அன்ஸ்கில்டு தொழிலாளிக்கு அடிப்படை சம்பளம் என்பது இருக்கு. அகவணைப்படி மட்டும் மாறி இருக்கு, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மாறுது. சரி, இங்க மாநில அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா உள்ளாட்சி சம்பந்தமான ஒரு குறைந்தபட்ச ஊதியம் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகுதான் மாற்றம் மாற்றி அமைக்கப்பட்டது.
முப்பத்தி நாலு வருஷம் பிறகு.
முப்பத்தி நாலு வருஷம் வரைக்கும் அதை யாரும் பார்க்கல.
சரி.
அதுக்கு பிறகுதான் மாற்றி அமைச்சாங்க. அவ்வளோ அதாவது அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல அரசுடைய அக்கறை அவ்வளோ அக்கறையோட இருந்து இருக்குதுன்னு சொல்லலாம்.
ஏன்னா அது
அப்படியும் வந்து மாற்றினாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணுல ஒரு இது மாற்றம் என்பது வந்தது. அப்படி மாற்றம் வந்தபோது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த அகவணைப்படியே குறைச்சிட்டாங்க. ஒரு புள்ளிக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தைந்து காசு என்ற இருந்ததை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது புதியதாக மாற்றி அமைக்கும் போது முப்பத்தி அரசாணை முப்பத்தாறுன்னு நினைக்கிறேன், அந்த அரசாணையில மாற்றி அமைக்கும் போது முப்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு காசா மாத்திட்டாங்க.
விலைவாசி ஏறுது, குறையுது.
ஏறுது, ஆனா பஞ்சப்படி குறையுது. அதுக்கப்புறம் citu எல்லாம் தலையிட்டு சண்டை போட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு போன பிறகுதான் அதை வந்து நிறுத்தி வச்சுட்டு ஏற்கனவே இருக்கிறதையே அமல்படுத்துங்க, அதை நாங்கள் பேசி முடிக்கிறோம் அப்படின்றாங்க. இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருப்பூர்ல பனியன் கம்பெனி இருக்குன்னா இதுக்கு முன்னாடி தையல் தொழிலுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை தான் வழங்கிட்டு இருந்தாங்க.
ரைட்டு.
ஆனா அந்த அதாவது அந்த ஆயத்த ஆடைக்கான குறைந்தபட்ச ஊதியம் என்பது நிர்ணயம் செய்த பிறகும் கூட அங்க இருக்கிற முதலாளி உறுதியாக அதெல்லாம் அமல்படுத்த முடியாது, அந்த ஜீவ அரசு ஆணையே மீண்டும் அது ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நீ அரசுக்கு நிர்பந்தம் கொடுக்குறோம். அரசும் இணங்கி போகுது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு சென்று அதை தடை பெற்று அந்த ஆயத்த ஆடைக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை அமல்படுத்த வேண்டியதாக இருக்கு. இன்னொரு இது என்னன்னு சொன்னா, பாலித்தீன் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து இந்த பிளாஸ்டிக் பையெல்லாம் தைக்கிறாங்க. இந்த பை தைக்கக்கூடிய பா பாலித்தீன் இண்டஸ்ட்ரீஸ்ல அந்த பாலித்தீன் பைக்கான இழைகள் தயாரிக்கப்படுது. அங்கேயும் பை வந்து தைக்கப்படுது. அங்கே என்ன செய்யறான், அந்த டெய்லரிங் பண்ணக்கூடிய அந்த தொழிலாளிக்கு நியாய அதாவது அந்த சட்டப்படி என்ன வேணும்னா அந்த தொழிற்சாலைக்குள் வேலை செய்கிறார் என்று சொன்னால் அந்த பாலித்தீன் தொழிலுக்கான மினிமம் வேஜஸ் கொடுக்கணும். ஆனால் அங்கே இருக்கிற முதலாளி டெய்லரிங்கான தையல் தொழிலுக்கான மினிமம் வேஜஸை கொடு அப்படின்னு கொடுக்குறான். இங்கே இருக்கிற அதாவது அமுல்படுத்தக்கூடிய அந்த என்போர்ஸ்மெண்ட் ஆஃபீஸரும் அது சரி என்று வாதாடக்கூடிய நிலை என்றது இருக்கு. இப்படி சில பிரச்சனைகளும் இருக்கு.
ரைட் ரைட்
அவ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழகத்தில் ஒரு எண்பத்தி ஏழு தொழில்கள் இருக்குன்னு சொன்னா அந்த எண்பத்தி ஏழு தொழில்களிலும் குறைந்தபட்ச ஊதியம் அமலாக்கப்படுகிறதா என்ற விஷயத்தை எந்த அதிகாரியும் கண்காணிப்பதில்லை. நாம விஷயத்தை கொண்டு போனா தொழிலாளியை வந்து வேலையை விட்டு நிறுத்துவது, பழி வாங்குவது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளோடு தான் இன்றும் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை வேதனையோடு சுட்டி காட்ட வேண்டிய
இப்போ ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் வெளி மாநிலங்களிலிருந்து வராங்க. இப்போ அவங்களுக்கும் இந்த குறைந்தபட்ச திட்டம் வந்து பொருந்துமா இல்லைன்னா?
அதாவது அந்த வெளிமாநில தொழிலாளர் சட்டம், இடம்பெயர்தல் சட்டம், இன்டர்ஸ்டேட் மைக்ரேஷன் ஆக்ட் நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அதுக்கு பிறகு நம்ம தமிழக அரசு எண்பத்தி மூணுல அதை விதிகளாக மாற்றியது. அப்படின்னு சொன்னா இந்த புலம்பெயர் தொழிலாளிக்கு அவரை வெளியே கொண்டு வந்தா, அதாவது அந்த மாநிலத்திலிருந்து கொண்டு வந்தா பதிவு செய்யணும். பதிவு செய்து அவருக்கு வந்து இந்த இங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு என்ன வேஜி கொடுக்குறாங்களோ அதை விட கூடுதலாக அவருக்கு வேஜி கொடுக்கணும், அதை ஊதியம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் தங்குமிடம் ஏற்பாடு பண்ணணும், பாஸ்போர்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரேஷன் மற்ற விஷயங்கள்லாம் அந்த பாஸ்போர்ட் மூலமாக ஏற்பாடு செய்யணும். இந்த ஏற்பாடுகளை வந்து அதே போன்று ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு மாதம் சம்பளத்தோட விடுப்பு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பணும். இப்போ நம்ம துபாய் போகிறாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து ஒரு மாதம் லீவு சம்பளத்தோட என்ன அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் இந்த சட்டமும், இன்டர்ஸ்டேட் மைக்ரேஷன் ஆக்டும் இங்கே வந்து வந்தாங்கன்னா அவருக்கு ஒரு மாதம் சம்பளத்தோடு கொடுத்து அனுப்பணும்.
ரைட் ரைட்
ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா பன்னெண்டு மணி நேரம் வேலை, ஐநூறு ரூபா அவருக்கு கூலி, முந்நூறுரூவா கூலின்னா இரநூறுபா ஓட்டி ஓவர் டைம் என்ற அடிப்படையில் ஐநூறுரூவா என்பது வழங்கப்படுகிறது. இதை வந்து யார் என்போர்ஸ் அதை அமுல்படுத்த வேண்டும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலை இணை இயக்குனர், இயக்குனர்கள், தொழிற்சாலை இயக்குனர், அதே போன்று லேபர் கமிஷன் தொழிலாளர் ஆணையர்கள், இவங்க தான் அதை அமல்படுத்தணும். ஆனால் இவங்களுக்கே என்ன எங்கே எந்த தொழிலாளி வேலை செய்கிறான்னு தெரியாது. பதிவேடுகள் இல்லை. இப்போதான் வந்து பல போராட்டங்களுக்கு பிறகு நாங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம், அவங்களுக்கு வந்து தங்குமிடம் ஏற்பாடு செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர பன்னெண்டு மணி நேர வேலை என்ற விஷயமும் அதே போன்று அவர்களுக்கு உண்டான ஊதியம் அளிப்பு அளித்தல்ல என்னென்ன வகைகளை பின்பற்ற வேண்டும் என்ற விஷயத்தையும் அமல்படுத்துவதில் இந்த அரசு த முன்வரவில்லை என்பதை நாம் சுட்டி காட்ட வேண்டியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா முதலாளியுடைய நோக்கம் முழுதும் எங்கே போகுதுன்னா வெளி மாநில தொழிலாளி நோக்கி போகுது. அவன் குறைந்த கூலிக்கு அவனை பயன்படுத்தலாம் அப்படின்னு. ஆனால் இவங்க முறையாக அதை அமுல்படுத்தினா இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிக்கும் அந்த ஊதியம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்று இந்த தொழிலாளியை வைத்துக் கொள்ளலாம் என்ற பிரச்சனை வரும், வர வராது. அதாவது ரெண்டு பேருக்கும் முட்டல் மோதல் என்ற விஷயமும் வராது. ஓ, வெளிமாநில தொழிலாளியை பயன்படுத்தக்கூடாது என்று நம்ம யாரும் சொல்லலை. ஆனால் மக இங்க இருக்க உள்ளூர் தொழிலாளிகள் மத்தியில ஒரு முட்டலை உருவாக்கக்கூடிய நடவடிக்கை அரசு தான் எடுக்குது. அவங்களை பன்னெண்டு மணி நேரம் வேலை வைக்க, குறைஞ்ச கூலி கொடு அப்படின் போது முதலாளிகள் பார்வை எப்படி இருக்குன்னா, யாரு குறவா வேலை கூலி கேட்குறானோ அங்கே தான் போவான். அதுதான் நடக்குது. அதனால பார்த்தீங்கன்னா உள்ளூர் ஆட்களுக்கு வேலை கிடைக்காத நிலையில சண்டை போடக்கூடிய விஷயங்கள் நடக்குது.
இப்போ குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து அமல்படுத்தலை அப்படின்னா அந்த அமல்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு தொழிற்சங்கமோ இல்லை ஒரு அமைப்போ அல்லது தொழிலாளர்களோ சேர்ந்து எங்கே முறையிடணும், அந்த முறையிட்டால் அதுக்கான நிவாரணம் கிடைக்குமா?
அதாவது இப்போ ஆஹ், ஒரு தொழிலாளிக்கு குறைந்தபட்ச ஊதியம்ன்றது ரொம்ப கெடுபிடியான சட்டங்கள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்கக்கூடிய சட்டங்கள் இப்போ வந்து நீங்கள் நம்ம ஒரு கேட்பு மனு கொடுக்குறோம்னு சொன்னால் மற்றதுக்கெல்லாம் லிமிட்டேஷன் உண்டு. அதாவது அதுக்கான இத்தனை ஆண்டுகளுக்குள்ள நீங்கள் வந்து மனு போடணும் அப்படின்னு இருக்கும். இதுக்கும் லிமிட்டேஷன் உண்டு, ஆறு மாதம் என்று உண்டு. ஆனால் இதுக்கு லிமிட்டேஷனே இல்லை. மூணு வருஷம், அஞ்சு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கேட்பு மனு போடும்போது நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் தாமதமாக மனு செய்கிறோம், மன்னித்து அருள்கள் அப்படின்னு சொல்லிட்டா மன்னிச்சு எடுத்துப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வழக்கு நடத்தலாம். செக்ஷன் இருபது ரெண்டு அடிப்படையில் நீங்கள் வந்து கேட்பு மனு கொடுத்து அதற்கான எவ்வளவு அவர்கள் வந்து நீ ஊதியம் வழங்கினார்களோ அதை போ அது போக மீதமுள்ள தொகை குறைந்தபட்ச ஊதியத்தை அமல்படுத்தவில்லை என்ற அடிப்படையில அவங்க போடலாம். அதே போல தண்டனை தொகையாக நீங்க வந்து எவ்வளவு வேண்டுமானாலும் கேட்கலாம். அஞ்சு லட்சம் கேட்கலாம்,
அது அமல்படுத்தாத காரணம்
ஆகாரம் கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு கெடுபிடித்தன்மை என்பது இருக்கு.
அதுல சிறை தண்டனையும் இருக்கா?
ஆஹ் சிறை தண்டனை இருந்தாலும் இந்திய நாட்டுல எந்த முதலாளியை சிறையில் வச்சிருக்காங்க அதெல்லாம் கிடையாது.
இல்ல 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 நான் சொன்ன இல்ல ப்ரொவிஷன் இருக்கான்னு கேட்டேன்.
ஆஹ் இருக்கு இருக்கு.
இப்போ நீங்க பிஎஸ்சிக்கு பிஎஃப் இருக்கிற மாதிரி
ஆமா ஆமா. இப்ப வந்து கொடுக்கலன்னு வச்சுங்களேன், கொடுக்கலன்னா இப்போ நம்ம வந்து அதை அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கை என்பது வருவாய்த்துறை மூலமாக அமுல்படுத்தவில்லை என்றால் காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்து ஒரு குற்றவியல் சட்டத்தின் கீழ் கொண்டு போகலாம்.
அதான் அதுக்கான அதுக்கான விதிகள் இருக்குது. ஆனா அமல்படுத்துதா இல்லைன்ற ரெண்டாவது பட்சம்.
இருக்கு இருக்கு. ஆமா இருக்கு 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 இருக்கு. ஆனா இது இது வரும் பண்ணும்போதே அவங்க ஆலையே மூடுவதற்கான நடவடிக்கை. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை நம்ம சொல்லலாம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குறைந்தபட்ச ஊதியம் என்பது தொழிலாளி வாழ்வதற்கான ஊதியம், அதையே கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு நிர்வாகம் இருக்குன்னா அந்த ஆலையை இழுத்து மூடு, அது எந்த அமைப்பா இருந்தாலும் அதை மூடு அப்படின்னு சொல்லுது. இப்போ இது அடிப்படை உரிமை. இது அப்ப இந்திய அரசியல் சட்டம் நம்ம வழங்கி வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு என்ற அடிப்படையில் இது வருகிறது.
ரைட் ரைட். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பக்கம் நம்ம அமல்படுத்துக்குன்னு சொல்லி கேட்போம்னு கேட்குறோம். இப்போ அனு அமல்படுத்தியும் மறுக்கிற பட்சத்தில் இல்லை வந்து ஒரு ஆர்டர் போட்டு அந்த ஆர்டர் அமல்படுத்தலை அப்படின்னா இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டு வெறும் வேடிக்கை பார்க்குற ஒரு அமைப்பாக தான் இருக்குது, அது கண்காணிக்கலை,
ஆமா, நீங்க எங்கன்னா திரும்ப அங்கதான் வந்து ரெவன்யூ ரெக்கவரி, வருவாய்த்துறை ரெக்கவரி போடணும் அப்படின்னு வரும்போது அது அந்த ப்ராசஸ் எல்லாம் எல்லாருக்கும் தெரியக்கூடிய வாய்ப்பு என்பது கிடையாது. ரெண்டாவது, இதெல்லாம் போட்டு எப்போ கிடைக்க போகுது என்ற ஒரு அவர்கள் மத்தியில வந்து ஒரு சோர்வுத்தன்மை என்பது ஏற்படக்கூடிய நிலை என்பது இருக்கும். ஏன்னு சொன்னா நம்ம இங்க வந்து அந்த மாதிரியான வசூலிப்பது என்ற ஏற்பாடு வருகின்ற போது போதுமான ஊழியர்கள், அதுக்கான ஒரு அக்கறையின்மை, இது போன்ற விஷயங்களால இதுக்காக அலையணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் தானாகவே இந்த வழக்கெல்லாம் நடத்த வேண்டாம் என்று சம்பந்தப்பட்டோர் முடிவுக்கு வரணும். அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை இந்த இப்ப இருக்கக்கூடியவங்க திணிக்கிறாங்க.
மறைமுகமாக ஒரு அழுத்தம் கொடுத்து செய்கிறாங்க.
அது ஏன்னு சொன்னா இதுக்கு மேல போனா நம்மளால முடியாது, அது பெரிய முதலாளி, அவரை எதிர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலோசனைகள் பக்கத்துல இருக்குது. இதையெல்லாம் மீறி உறுதியாக நிக்கிறவங்க இதெல்லாம் பெறக்கூடிய பெறக்கூடிய நடவடிக்கை என்பது இருக்கு இருக்கு பெற்றிருக்கிறாங்க.
வாய்ப்புகளும் இருக்குது, பெற்று இருக்காங்க.
அது வந்து பல இடங்கள் அமுலாயிட்டு இருக்கு. இப்போ உதா இப்போ வந்து இங்க பார்த்தீங்கன்னா காமராஜர் துறைமுகத்துல ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். அவங்க வந்து அங்க வேலை செய்யற தொழிலாளி அவர்களை எப்படி பயன்படுத்துறாங்கன்னா சுய உதவி குழு அப்படின்னு வச்சிருக்காங்க. மத்திய அரசுடைய நேரடி பார்வையில ஒரு துறையாக அந்த காமராஜர் துறைமுகம் இருக்கு. ஆனா அவங்க சுய உதவி குழு அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்படி சுய உதவி குழு அப்படின்னு வச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஊதியம்? தொழிலாளி முதலாளி உறவு இல்லை, ஆனா வேலை செய்யறாங்க உள்ள பிரிமேஸ், அதாவது தொழிற்சாலையினுடைய வளாகத்திற்குள் வேலை செய்கிறார்கள்.
இல்லை.
ஆனா தொழிலாளி முதலாளி உறவு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கு. இப்போ நம்ம சிஐடி தொழிற்சங்கம் தலையிட்டு இந்த அவர்களுக்கு என்ன மிக குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும் என்ற விஷயத்துக்கு போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் அந்த பெண்கள் நூத்தி இருபது பெண்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய நடவடிக்கை என்பது ஏற்பட்டது.
ரைட்
இன்னொரு இது என்னன்னு சொன்னா பக்கத்திலே வள்ளூர் அனல் நிலையம் இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளிகள் முழுமையாக ஒப்பந்த தொழிலாளர்கள் முழு, அதாவது அங்க வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச ஊதியத்தின் அடிப்படையிலேயே தொழில் நடத்துறாங்க. இது மத்திய அரசு நிறுவனம், மாநில அரசு பங்கு வகிக்கிறது. நம்ம எங்க போய் முறையிடுறது? இந்த பக்கம் மாநில அரசு அமைச்சர் அமைச்சர் இருக்காரு, அந்த பக்கம் மத்திய அரசு அமைச்சர் இருக்காரு. இவங்க தான் அமுல்படுத்த வேண்டிய இடத்துல இருக்காங்க. அவர்களே இப்படி பண்ணும்போது தனியார் சொல்லவா வேண்டும்? அவ இப்போ பார்த்தீங்கன்னா எல்என்டி துறைமுகம் இருக்கு, அதானி துறைமுகம், எல்என்டி ஷிப் பில்டிங் இருக்கு. இங்கெல்லாம் ஒரு ஆறாயிரம் இந்தி பேச வடமாநில தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான வசதியும் இல்லாமல் தினந்தோறும் ஐநூறுரூவா சம்பளத்தை கொடுத்து முடிக்கக்கூடிய ஏற்பாடு இருக்கு.
ரைட்.
இப்போ ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஏற்பாடு தான் இப்பொழுது நடந்துட்டு இருக்கு. ஆகவே மிகப்பெரிய சுரண்டலை எதிர்த்து, உழைப்பா உழைப்பு சுரண்டலை எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் இருக்கிறாங்க. இப்போ இருபத்தாறாயிரம் என்பது கூட உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்கு.
நான் அதான் என்னோட கடைசி கேள்வியா கடைசியா கேள்வியா கே அதான் கேட்கல.
ஏன்னா இருபத்தாறாயிரம் கணக்கீடு என்பது நம்ம குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தாறாயிரம் என்று கோரிக்கை வைத்தோம். அப்போ அது வந்து ஏதோ போற போக்குல சொல்லக்கூடியது அல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வின் அடிப்படையில அக்கராய்டு ஃபார்முலா ஏழாவது ஊதிய குழுவினுடைய என்ன வழிகாட்டுதல் பதினெட்டாயிரம்னாங்க, அப்புறம் இருபத்தோராயிரமாக மாத்திருக்காங்க. அப்போ பொதுத்துறை அது ஆறு மணி நேரம் வேலைக்கு, இது எட்டு மணி நேர வேலைக்கு இருபத்தாறாயிரம் என்ற விஷயத்தை அன்றைய தேதிக்கு நிர்ணயம் பண்ணது. இப்போ அது பார்த்தீங்கன்னா அது முப்பத்தோராயிரம் முப்பத்தி மூணாயிரமாக மாறக்கூடிய நிலை. ஆகவே ஒரு நாம கோரிக்கை வைக்கும் போது அதற்கான அடிப்படையான ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் வைக்கிறோம். இப்போ ம மத்திய அரசு அணு கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மிகப்பெரிய போராட்டங்கள், அனைத்து தொழிற்சங்கங்களுடைய தொடர் வேலை நிறுத்தங்கள், அதன் காரணமாக அணு கமிட்டின்னு, அணுசக்தி கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி என்ன முடிவு பண்ணுது? ஒரு அடிப்படை ஊதியம் என்பது முந்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய்க்கு மேலே இருக்கணும், அவருக்கு வந்து வீட்டு வாடகை ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுக்கணும், நகர ஈடுபடி இது கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆலோசனை வழங்கினாங்க. அது அமுல்படுத்த வேண்டிய நிலை என்பது வருகின்ற போது இவர் மோடி, பிரதமர் மோடி ஆட்சிக்கு வராரு. முதலாளிகள் முறையிடுறாங்க, இது வந்து ஆபத்தாச்சே அப்படின்னு ஒன்று. அப்போது தரை ஊதியம் என்று, அதாவது இதுக்கு கீழே நீங்கள் குறைக்கக்கூடாது என்பது ஃப்ளோர் லெவல் வேஜ் அப்படின்ற ஒரு வேஜ். அந்த ஃப்ளோர் லெவல் வேஜை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான் ஃப்ளோர் லெவல் வேஜாக இருந்ததை பாதியாக குறைச்சி நூற்றி எழுபத்தஞ்சாக மாற்றி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் இன்னும் வாங்கிட்டாங்க. அப்போ முதலாளிகளுக்கு சாதகமாக தான் இவங்க இருக்கு செயல்படுகிறது என்பதை பார்க்கணும்.
அரசாங்கங்கள் செயல்படுது,
அதனால வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கோடானு கோடி தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்கன்னா, அதாவது இந்த ஆர்கனைஸ்டு இண்டஸ்ட்ரி சொல்லக்கூடிய அந்த தொழில்களை ஈடுபடக்கூடிய தொழில்களை தொழிற்சாலைகளை வேலை செய்யக்கூடிய ஒரு மூணு சதவீதமான தொழிலாளர்கள் போக, மத்திய பொதுத்துறை நிறுவனமாக சரி, மாநில பொதுத்துறை நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு மூணு நாலு சதவீதம் போக மீதம் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்த குறைந்தபட்ச ஊதியத்தோடு தான் ஊடாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஊடாடலுக்கு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளிகளுக்கு இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை அமல்படுத்துவதற்கு போர் கால அடிப்படையில மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி தயவு தாட்சியமின்றி செய்யணும் அப்படின்றதான் நாம முன்வைக்கக்கூடிய நடவடிக்கை. இப்போ பல போராட்டங்களுக்கு பிறகு இப்போ டெல்லியில கூட பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசு இந்த இப்போ ஆம் ஆத்மியினுடைய அரசு இருந்த போது அந்த ஊதியம் என்பது உயர்த்தப்பட்டது, ஒரு பதினேழு பதினேழாயிரம் அந்த மாதிரி வந்திருக்கு. கர்நாடகாவில் உயர்த்தப்பட்டிருக்கு, கேரளாவில் அறநூறு குறைந்தபட்ச ஊதியம் தினந்தோறும் அப்படின்ற விஷயம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழக அரசுடைய ஊதியம் பார்த்தீங்கன்னா எங்க நீங்க எண்பத்தி ஏழு தொழில்கள் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அந்த ப பன்னெண்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரத்துக்கு மேல உயரவே இல்லை. ரொம்ப தமிழ தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் வந்து அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை இருப்ப ஆளுங்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்த ஊதியத்தை உயர்த்துவது, அதாவது அந்த தொழிலாளி வாழ்வதற்கான ஊதியத்தை நிர்ணயிப்பதில் அவங்க எந்த விதமான
அக்கறையும் செலுத்தல.
அக்கறை என்பது செலுத்துவது இல்லை என்பதை சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. இது எதிர்த்து தொழிலாளி வர்க்கம் கடுமையாக போராட வேண்டியிருக்கு. ஆனால் தொழிலாளர்கள் என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணவீக்கம் போன்ற விஷயங்கள்லாம் பதி எண்பத்தி ஏழு காசு தான் ஒரு ரூபாய் மதிப்புன்னெலாம் வந்துடுச்சு.
அதாவது மிக மிக குறைவான அளவுல ஊதிய பணவீக்கம் என்பது இருக்கு. இப்போ நான் வாங்குற ஊதியமும் அந்த அளவுக்கு தான் இருக்குன்றதையும் பார்க்க வேண்டியது. அப்போ ஊதிய வீழ்ச்சியும் சேர்ந்து இருக்கு என்பதை பார்க்கணும். அப்போ ஊதிய வீழ்ச்சி, ரெண்டாவது குறைந்தபட்ச ஊதியம் உயர்த்தாமல் இருப்பது. அதனால்தான் தமிழகத்தினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஊதியம் என்பது, வாங்கும் சக்தி என்பது குறைவாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கணும். மத்திய அரசும் போதுமான உரிய காலத்துல அந்த ஊதியம் நிர்ணயம் செய்வதில் காலம் கடத்தாமல் செய்யணும், செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை அமல்படுத்தும். ஆனா புதிய கோடு வருது. இந்த கோடு வந்ததுன்னா இது கூட இல்லாம மாநில அரசினுடைய கையில ஒப்படைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. மாநில அரசு அது தவறுதலாக செய்தால் மட்டும் மத்திய அரசு தலையிடும் அப்படின்ற விஷயத்தோட தான் அது நிக்குது. அதனால இது இப்போ வந்து இது வரைக்கும் சட்டம் என்பது இருந்தது, இப்போ கோடாக மாறிடுது, பல்லு இல்லாத பாம்பாக மாறிடுது. பல்லு இல்லாத பாம்பை யார் மதிப்பாங்க? இருக்கும் போதே மதிக்க மாட்டான் முதலாளிகள். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்ற விஷயத்தை தொழிலாளி வர்க்கம் போராடுறது தவிர வேறு வழி.
ரைட். இதுவரை குறைந்தபட்ச ஊதியம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்ட தோழர் கே விஜயன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம். EthirNeechal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நோட்டிஃபிகேஷனான பட்டனையும் அழுத்துமாறு வேண்டுகோள் கொடுத்து நன்றியோடு முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.